நான் எப்படி இருந்தேன்னா, நெறியெல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேன். எனக்கு இதுதான் நெறி. இறைவனை சீலம், அறிவு, நோன்பு, செறிவு இவைகள் கொண்டு அறியலாம். அந்த சீலம் இல்லை, அறிவில்லை, நோன்பு இல்லை, செறிவில்லை. ஆனால் நெறியெல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேன். இவனை வேற என்ன செஞ்சேன்? தனக்குள்ளேயே ஒரு பழைய நினைவுகள் எதுவும் வந்து தான் அமைச்சர் பதவியாக இருக்கும்போது அது எப்படியெல்லாம் செயல்பட்டோம், எப்படியெல்லாம் வாழ்ந்தோம், அதிகாரத்தினுடைய உச்சத்தில் நின்று நம்ம எப்படியெல்லாம் வாழ்ந்தோம், என்ன செஞ்சோம் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கும்போது நான் இப்படி தான் இருந்தேன். ஆனால் எம்பெருமான் என்னை எப்படி ஆட்கொண்டான். நெறியெல்லா நெறிதன்னை நெறியாக நினைந்து வாழ்ந்தேன். அதில் அதிகாரம் வெறி இருந்தது, ஆணவ வெறி இருந்தது, மற்றபடி உண்டான செல்வச் செழிப்பினுடைய சூழ்நிலை இருந்தது. எப்படி இருந்த என்னை நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே. இறைவன் எனக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் கொடுத்தான் பாருங்க. சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம். ஒரு உலகியல் சிந்தனைகள் அப்படிங்கக்கூடியது காம, குரோத, லோப, மோக, மத, மாத்சரியம். அவைகள் பற்றுச்சுன்னு சொன்னால் நம்ம தூக்கி அடித்து இதே உலகியல் எண்ணங்களோடு உலகியல் சிந்தனைகளோடு பல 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 பிறவிகளாக நம்மளை அதுக்குள்ளே ஆழ்த்தும். அப்படி ஆழ்த்தி நான் அமிழ்ந்து போகாத வண்ணம் இறைவன் என்னை காப்பாற்றினான். நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனே சிறுநெறிகள் சேராமே திருவுருளை சேருமனம். சிறுநெறிகள் சேராமல் இருக்கிறதுக்கு அவன் என்ன கருணை பண்ணனா, திருவுருளை சேருமனம். என்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் வச்சுக்கிட்டான். இப்போ எலக்ட்ரிக் ஷாக் எப்படி செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எர்த் ஒயரையோ அல்லது மின்சாரம் பாயக்கூடிய ஒயரையோ நாம் பிடிச்சிட்டோன்னா உடனே நமக்கு ஷாக் அடிச்சிடும். அந்த ஒயரை தொட்டுக்கிட்டு இருந்தோம்னா தொட்டுக்கிட்டு இருக்க எல்லாரையும் அது ஷாக் அடிக்கும். அப்போ அந்த ஒயர் போகக்கூடிய இடத்துல ஏதேனும் கரண்ட் லீக்கேஜ் இருந்துச்சுன்னா இன்சுலேஷன் டேப் அப்படின்ட்டு ஒரு டேப் போட்டு சுற்றுவாங்க. இன்சுலேஷன் டேப்னால் அந்த டேப் சுற்றினா அந்த இடத்துல லீக்கேஜ் இருந்தாலும் கரண்ட்டு நம்ம கை பிடிச்சானாலும் அது நம்மளை ஒன்றும் செய்யாது. அப்போ பாதுகாப்பு நம்மளை இறைவன் பண்ணினால் ஒழிய இந்த உலகியல் ஷாக் ஆகிய காம, குரோத, லோப, மோக, மத மாத்சரியங்கள் நம்மை இறைவன் கொடுக்குற பாதுகாப்பு இருந்தால் மட்டுமே நம்ம அதிலிருந்து ஜெயிக்க முடியும். அப்போ சிறுநெறிகள் சேராமே திருவருள். சிறுநெறிகள் சேராத வரைக்கு எனக்கு ஒரு இன்சுலேஷன் டேப் போட்டு அவன் சுற்றி வச்சான். அதுக்கப்புறம் என்ன செஞ்சான், திருவுருளே சேரும் வண்ணம்.
இங்கே உலகியல் சிந்தனைகள் அற்றுப்போனவுடனே தொட்டே இருமின் துரியத்தை, அந்த குறியொன்றும் இல்லாத அங்க அடையாளங்கள் அடையாளப்படுத்த முடியாத ஒரு உணர்வதுவாய ஒருத்தனை நோக்கி குறியொன்றும் இல்லாத கூத்தன், அவன் எனக்குள்ளே எப்படி இருக்கிறான், அவனுடைய நடனத்தை எனக்குள்ளே எப்படி ஆட்டி காமிக்கிறான், அந்த வாசியில் நின்று அவன் புரியக்கூடிய அந்த நடனத்தை அவனே அறிவிச்சாதான் தெரிய முடியும். டெய்லி நம்ம மூச்சு விடுதோம், மூச்சு விடும்போது மூச்சு போகுதா வருதா, மூச்சு இருந்தால் தான் நம்ம நடப்போம், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். மூச்சு நம்மளை விட்டு போயிடுச்சுன்னு சொன்னால் 4 பேர் தூக்குனா தான் இதை தூக்க முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? 4 ஆள் சுமையுள்ள இதை நாமளே தூக்கி நடக்கிறோம். அந்த வாசியை நமக்கு உணர்விக்கிறான். இப்போ நம்ம பிராணாயாமம் பண்ணுறோம் வச்சுக்கோமே, நம்ம ஏற்கனவே இப்போ பயிற்சி நீங்கள் பெற்றவங்களுக்கெல்லாம் தெரியும், உங்களுக்கு ஒரு நாள் பயிற்சி பெற்றால் கூட தெரிஞ்சிருக்கும். வெளிக்கும்பகத்தில் நிறுத்திட்டு திரும்ப நீங்கள் உள்வாங்குங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு முடிந்த முடிவான மணிவாசகர் தோல் நோக்கி ஆடுற மாதிரி, மணிவாசகர் யார் வருவார் அச்சோவேன்னு சொன்ன மாதிரி நமக்கு சொல்ல முடியாட்டி கூட அந்த வாசி நெற்றி மண்டலத்துக்கு போகிறத உணர முடியும். மூக்குனுடைய அடிப்பாகத்தில் நிற்கிறத உணர முடியும். அப்புறம் உச்சந்தலையில் ஒரு புல்லரிப்பாக அந்த காற்று படறதை நம்மளால் உணர முடியும். அந்த இப்போ நம்ம கடைசி பயிற்சி எடுக்கும்போது நம்ம பண்ணின அந்த பயிற்சியில் உங்களால் உணர முடியும். இதையே ஒரு உச்சகட்ட பண்பாக இது ஆதாரத்துக்குள்ளே உணரக்கூடிய உணர்வு, நிராதாரத்தில் போய் நீங்கள் உணர்ந்தீங்கன்னு வச்சுக்கோமே உச்சகட்டமாக, அப்போ இது எப்படி இருக்கும்? அதை அவர் சொல்கிறார். நெறியில்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே. அவன் ஒரு பாதுகாப்பு கொடுத்தான், ஒரு இன்சுலேஷன் கொடுத்தான் எனக்கு. அப்போ நான் சிறுநெறிகள் சேரலை, அவன் கொடுத்த அந்த பாதுகாப்புனால நான் வந்து எனக்கு உடலுக்குள்ளே நான் பெற்ற அனுபவம் வெளியே சிதறவிடாமல் அவன் இன்சுலேஷன் பண்ணிக்கிட்டான். வெளியே இருக்கக்கூடிய காமக்குரோதாதிகள் எனக்கு உள்ளே வந்து பற்றாமல் பாதுகாத்துக்கிட்டான். அந்த கரணங்களுடைய சேட்டைகளெல்லாம் எனக்கு தொடராமல் பார்த்துக்கிட்டான். இவ்வளவு கருணை பண்ணி சிறுநெறிகள் சேராமே அவன் செய்த கருணை அந்த கரணங்களுடைய தொடர்பால் நாம் பாதிக்கப்படாமல், காமமாதிகள் குரோதங்களால் நம்ம பாதிக்கப்படாமல் நம்மளை மிகுந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே ஒரு இன்சுலேஷன் போட்டு நம்மளை வச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் என்ன குறியொன்றுமில்லாத கூத்தன், அதுக்கு பிறகு நீ உணரு, நீ வந்து வெளிக்கும்பகம் என்ன, உள்கும்பகம் என்ன, கேவல கும்பகம் என்ன, அதில் நீ நின்று பாரு. அப்போ அவன் வந்து அநாகதத்தில் நின்று அவன் எப்படி உனக்கு அறிவுறுத்துறான்னு பாரு. அதை பார்க்கும்போது குறியொன்றுமில்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அருளிய வண்ணம். நான் அதை எனக்குள்ளே உணர்ந்தால் தானே என்னால் செய்ய முடியும். யாரோ ஒருத்தவங்க எழுதி வச்சதை படித்தோன்னா அது ஒரு படிப்பறிவாக இருக்குமே தவிர அனுபவ பட்டறிவாக இருக்காது. இறைவன் எனக்குள்ள இவன்தான் குணங்குறி கடந்தவன், இவன்தான் எல்லையற்ற கோமளம், இவன்தான் அறிதற்கும் உணர்தற்கும் உரியவன் அவன் காட்டி கொடுத்தான். அதன் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன் இது யார் வருவார் அப்படின்னு சொல்கிறாரு. நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனே சிறுநெறிகள் சேராமையை திருவருளை சேரும் வண்ணம் குறியொன்றுமில்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவார் ஆர் வருவார் அச்சோவே. அவன் அருளி செய்தால் மட்டுமே உணரக்கூடியது. உணர்த்த உணர்தல் ஜீவனுடைய இயல்பு. அதை இறைவன் உணர்த்த நான் உணர்ந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி நீங்களும் உணருங்கள், நானே உணர்த்துறேன் அப்படின்னு அவர் வரார். என்ன சொல்கிறாரு? என்னை அவனோடு நிலாவகை குரம்பையில் புகப்பெய்து அப்படிங்கிறார். இறைவனோடு ஒன்றி இருந்தார், இறைவனோடு அப்படி சிக்கன பிடித்து கொண்டு நின்னார். இந்த உலகத்துக்கு போய் சொல்லிட்டு வாப்பான்னு சொல்லி தன்னை என்னோடு நிலாவகை இக்குரம்பையில் புகப்பெய்தான் அப்படிங்கிறார்.